இவரங்கமலையில் அருமையான முறையில் எங்களை கஞ்சா மாஸ்டர் போடுறது இல்லையா, எங்களை தாளத்தின் மாஸ்டர் சொல்லக்கூடிய அருமை தம்பி எங்களை கிருஷ்ணமூர்த்தி அவர்களை இவரங்கமலையில் பாடலை பாடிக்கொண்டு தாளத்தின் இசைப்பார்கள்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லும் ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக எந்தன் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லும் ரோசாப்பு, ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லும் ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக எந்தன் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை வைத்தேன், முசிறிக்கு கோவில் கட்டி உன்னை கொடி வச்சு கொண்டாடினேன். மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை வைத்தேன், முசிறிக்கு கோவில் கட்டி உன்னை கொடி வச்சு கொண்டாடினேன். மழை வேண்டானே மண்வாசம் உன்னை நினைச்சாலே பூவாசந்தான், பாத மேல போட்டிருப்பேன், கையில் ரேக போல சேர்த்திருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக உந்தன் பாட்டு மட்டும் துணையாக. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் மகன்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் பெருசாக என் மனம்தான். கண்ணாடி பார்க்கையிலே அங்க முன்னாடி உன் மகன்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் பெருசாக என் மனம்தான். நிழலுக்கும் நெத்தி சுருங்காம ஒரு குறையாக மாறட்டுமா, மலகே விளக்காய் ஏற்றி வைப்பேன், கரும்போல் சிலையாய் மாற்றி வைப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர ரோசாப்பூ ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரை சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக உந்தன் பாட்டு மட்டும் துணையாக. லா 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 லா.
அருமை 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 பாடல். அடுத்தபடியாக வண்ண வண்ண எங்களது பள்ளி சாந்தி சினிகமரை இருப்படும் துறவுக்குறிச்சி கடவுளை தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு அருமையான அன்னதானங்கள்.
அருமையான சாப்பாடு.
ஆனா வாழ்க்கையில போதும் சொல்ற ரெண்டு ரெண்டு விஷயம் தான்.
அம்மா என்ன அடி உத
ஒண்ணு சாப்பாடுன்னு, ஒண்ணு அடி உதை. ஆமா, அந்த மாதிரி அந்த அடி உதைக்கெல்லாம் இங்க வேலை இல்லை.
இல்ல,
ஆமா, எல்லாம் பாசக்கார மக்கள் எல்லாருமே இருந்தாலும் எங்களுக்கு அருமையான முறையில் சாப்பாடு வழங்கி அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் எங்களுக்கு நாடகத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த விழா கமிட்டிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இளைஞர் நட்பு மன்றத்தார்களுக்கும் மற்றும் எங்களுக்கு அருமையான முறையில் முன்னுரிமையாக இருந்து நாடகத்தை எங்கள் இப்படி நினைவில் வைத்திருக்கும் M Palanisamy Gounder T N S T C driver அன்புள்ளங்களுக்கும் அன்பு குடும்பத்தினர்களுக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அருமையாக பேசினாலும் தெள்ளம் தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்திருக்கும் தமிழகத்தில் தலை சிறந்த ஒளிவரிக்கு நிலையம் என்று பெயர்களையும் புகழும் பெற்று வரக்கூடிய எங்களது பன்னாங்கொம்பை சேர்ந்த ராஜா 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 ஆடியோ உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் ஆபரேட்டர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா மைசெட்டுக்கார பேர் தான் எனக்கு சின்ன ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
கண்டிப்பா. ஆ எப்படிண்ணே?
நேற்று போனவர்கள் அளவு கடந்த கும்பல், அளவு கடந்த மைக் செட்டு, மூணு மைக் செட்டுக்காரன் சேர்த்து போட்டிருக்காங்க திருவிழாவுக்கு.
ஆமா ஆமா
அந்த திருவிழாவில் மைக் செட் போட்டா அந்த ஊருக்கு ரெண்டு லைன் வர மாட்டேங்குன்னு விஷயம் எங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஆ சரி.
நாடகம் ஆரம்பிச்சு பப்புக்கார வெளியே வந்தாலும் பாத்தீங்கன்னா மைக் செட்டுக்கு முன்னாடி மைக் செட் ஓனர் ஒரு ஆள் வயசானவர், ஆபரேட்டர் வந்து சரியான போதை முன்னாடி எந்திரிச்சு உட்கார கூட சேர் இல்லை.
ஆ முடியல.
நல்லா பப்புனாச்சு கட்டி பிடிச்சி ஆட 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 அந்த மைக்குக்கு கரண்ட்டுக்கு எப்படி இருந்தது தெரியல, பொசுக்குன்னு ஆஃப் ஆகி போச்சு. இந்த மைக் செட் ஓட ஓனரும் ஓடவும் முடியாது, எந்திரிச்சு நடக்கவும் முடியாது.
சரி,
இந்த தூங்கி இருந்தார் சரியான போதையில தூங்கி இருந்தார் பாத்தியா, அவரை தட்டி எழுப்பி விட்டானா தம்பி தம்பி எந்தடா போய் லைனை கொண்டு கொக்கியில போட்டுட்டு வாடா, கொக்கியை கொண்டு லைன்ல போட்டு கத்துறாரு கத்துறாரு, முண்ட போதையில எந்திரிச்சு நிக்க முடியல.
முடியாது. ஆமா. ஆ முடியல.
அப்புறம் தண்ணியை மூஞ்சில தெளிச்சு எலுமிச்சை நாலு புழுத்த புழிஞ்சு விட்டு ஆளை தட்டி கட்டி எழுப்பி விட்டு விட்டவொடனே ஓடுறாயா அதே வயக்காட்டுக்குள்ள வதக்கு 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 ஒண்ணு கொக்கியை கொண்டு லைன்ல போட்டுட்டு வந்துட்டான்.
ஆ சரி
இங்க வந்து பார்த்தா சுவிட்ச் பேட்லையும் கரண்ட் வரல, பாத்தீங்கன்னா இதுலயும் கரண்ட் வரல,
சரி. ஏன் அதான் கொக்கிய போட்டு வந்துட்டாரு, எப்படி கரண்ட் வராம இருக்கும்?
மெயின்லயும் கரண்ட் வரல, சுவிட்ச் பேட்லையும் வரல, ஆமில் பேட்லையும் வரல.
என்ன காரணம்?
நானும் மைக் செட் ஓனரும் போய் அங்கே பார்த்தோம்னா எதுல கொஞ்சம் கொக்கியை போட்டுக்கணும் பார்த்தா இந்த கீரை மட்டும் பக்கத்து வீட்டுக்காரன் துணிக்காய போட கொடிக்கேறி எட்டி பண்ணாட்டு இருக்குது.
எதுலையா?
அந்த கொடிக்கேறி கொண்டு கொக்கியை போட்டுட்டு வந்துட்டேன் மசூர் கோச்சு.
சரி. யா யா எப்படியா எப்படியா வரும்?
அப்புறம் எப்படி கரண்ட் வரும்? இன்னைக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லாம அருமையான முறையில் சிறப்பாக ஒளி ஒளி அன்புள்ளவங்களுக்கு நன்றி என்ற வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளைகள் பாசத்துக்குரிய எங்களை தமிழக வெட்மேட்ச் கொட்டி வரும் எங்களை M K M live channel Karumalai M Maniyannar அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அவர்களும் மற்றும் எங்களது கடவுரை சேர்ந்த பழனி சாந்தி நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இருவர்களும் நாடகத்தை அமைத்துள்ளார்கள்.
ராஜா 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 ஆடியோஸ். ஆ சரி.
இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் கொடுங்க அருமையான முறையில் சீரும் சிறப்பாக அமைத்துள்ளார் தெரிவித்துக் கொண்டு ஆடை அழகி அப்படியே சுந்தரி நாட்டிய சுட்டி சிங்கார வாசத்தை குறை எங்களது சாந்தி ஸ்ரீ அவர்கள் டான்ஸ் ஆடி கற்றுக்கொள்ளார்.
அழகி சுந்தரி ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ சொல்லுறாங்க.
ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ சொல்லுறாங்க. நெசமா இல்ல பொய்யா அடி நீதான் சொல்ல வேணும் கண்ணு. ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ சொல்லுறாங்க.